எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன படம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Kalvan. G V Prakash, Ivana, Bharathi Raja, Dheena மற்றும் ஞான சம்பந்தம் நடித்த கள்வன். டைட்டிலே என்னன்னு பார்க்குறீங்களா? திருடனை தான் கள்வன் வச்சுருக்காங்க. படம் அந்த மாதிரி கதை தான் இது. அதாவது இவானான்னு ஒரு ஹீரோயின், புதுமுகமாக இருந்தாலும் அறிமுகமாக இருந்தாலும் நல்லாவே இருக்காங்க. இவங்க பல படங்கள் பண்ணியிருக்க மாதிரி ஒரு நடிப்புக்கான இது தெரியுது. அதே மாதிரி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தயாரிச்சது என்ன, ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரி சார்பாக டெல்லி பாபு தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. படத்தோட ஒளிப்பதிவு இயக்குனர்னு பார்த்தீங்கன்னா பி வி சங்கர். அதாவது ஒளிப்பதிவும் அவர் தான், இயக்கமும் அவர் தான். அதனால சொல்லவே வேணாம். அவரோட என்ன தோணுதோ அதை சிறப்பாகவே செஞ்சிருக்காரு இந்த படத்தில். கள்வன் ஜி வி பிரகாஷும் தீனாவும் ஒரு திருட்டு களவாணி பசங்க. இவங்களுக்குள்ள ஒரு நல்ல இன்டிமேட் இருக்குது. திட்டம் போட்டு களவான்றதுல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அவங்க ஊரில் வந்து யானை நடமாட்டம், அதாவது இப்போ இந்த காட்டுராஜா இந்த மாதிரி யானைகள் நடமாடி ஊருக்குள்ளே திடீர் திடீர்னு யானைகள் வந்துடும். அதுக்காக யாராவது யானை மிச்சு இறந்தாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு நாலு லட்ச ரூபா கவர்மெண்ட் வந்து நிதி கொடுக்குறாங்க. அதை கணக்கு பண்ணி இவனுங்க தாத்தாவை தத்தெடுப்பானுங்க. தாத்தாவா பாரதி ராஜா ரொம்ப பிரமாதமான, ஒருமான சோறுக்கு ஒரு சோறு பதன்பாங்க. நடிப்புக்கு எத்தனையோ நடிகர்களை உருவாக்குனாரு. அவர் நடிகராக இருக்கணுமோ சொல்லியா தரணும். அதாவது சிறப்பான முறையில் நடிச்சிருக்காரு. அதே நேரத்தில் சாங்ஸுகளும் பாடல்களும் சினேகன் ஏகாதசி பாடல்கள் பிரமாதமாக இருக்கு படத்தில். ஜி பிரகாஷோட பாடல்கள் இசை வருடி தான் கொடுக்குது. ஒளிப்பதிவும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. லொக்கேஷன் மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா கள்வன் ஒரு சிறப்பான படம். அதாவது இந்த கள்வன் வந்து திட்டமிட்டு ஹீரோயின் வீட்டில் திருட வரானுங்க. அங்கே நடக்கிற ஒரு சதையை தான் இயக்குனர் சும்மா பாராட்டின பி வி சங்கரை வந்து பாராட்டியே தான் தீரணும். ஒரு திருட போனவங்க அந்த குடும்பத்தில் எப்படி மிங்கிளாகுங்க, அது நடந்துச்சா நடக்கலையான்னு இந்த பாரதி ராஜாவை தத்தெடுத்துட்டு வந்து அவனோட திட்டம் என்னங்கிறது திரையில பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த யானை ஜி பிரகாஷை விரட்டுறது, சாங்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று மிகை இல்லாமல் சிறப்பாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும் பி வி சங்கர். அதே மாதிரி பா ஃபைட் காட்சி பார்த்தீங்கன்னா திலீப் சுப்ராயன் திலீப் சுப்ராயனுக்கு சொல்லியே தர வேணாம். மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்குற மாதிரி ஃபைட்டு சிறப்பாக இருக்குது. சேசிங்காக இருக்கட்டும், அந்த யானை விரட்டுறது வந்து அவ்வளோ தத்ரூபமாக உண்மையாகவே இது நம்ம அந்த அதாவது இந்த சம்மர் அக்கேஷனில் குழந்தைகளோட கூட்டு போய் மன நிறைவோடு பார்த்துட்டு வரக்கூடிய படமாக தான் இருக்குது. நல்ல படம் கள்வன். ஜி பிரகாஷ் நடிப்பு இந்த படத்தில் பாராட்டியே தான் தரணும். பக்கா திருட்டு பையனுக்கு உண்டான ஒரு முகபாவனைகளை நல்லாவே நடிச்சிருக்காரு. அவரோட காம்பினேஷனில் தீனான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று சளைத்தவர்கள் இல்லை மாதிரி தீனா நீ வருங்காலத்தில் நல்ல காமெடியனாகவும் சொல்ல முடியாது. விஜய் டிவி ஆளுகள் எல்லாமே ஹீரோவான மாதிரி தீனாவும் ஹீரோவாக வாய்ப்பு இருக்குது. படம் Kalvan பார்க்க வேண்டிய படம். இதில் நடிச்சிருக்க அத்தனை பேரையும் ஜி பிரகாஷா இருக்கட்டும், பாரதி ராஜா இருக்கட்டும், இவானாவா இருக்கட்டும், அதே நேரத்தில் தீனா, அதாவது தீனாவோட நடிப்பு காமெடியிலையும் சரி நல்ல டஃப் கொடுத்து நடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஜி பிரகாஷ் இப்போ வரும் இப்போ வர்ற வர்ற படங்களில் பார்த்தோம்னா அவரோட நடிப்பு ரொம்ப மெச்சூரிட்டியாகவும் பிரமாதமாக இருக்குன்னே தான் சொல்லலாம். ஜி பிரகாஷ்க்கு இந்த படம் ஒரு நல்ல படமாக இருக்கும். அதே நேரத்தில் தயாரிப்பாளர் டெல்லி பாபுக்கு இது ஒரு வசூலை அள்ளி கொடுக்கக்கூடிய படமாக தான் இருக்கும். எவ்வித ஐயப்பாடும் இல்லை. Kalvan பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக போய் தேட்டரில் பாருங்கள். இதை போல் தொடர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல படங்களுக்கு உண்டான விமர்சனம் நான் கொடுக்கும். தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலை ஆதரிங்க. Edison உங்களுக்காக நான், எனக்காக நீங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.